ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அப்பா உம்மை வாழ்த்துகிறோம். ஓ ஹalleluya. ஆராதனை உமக்கே. ஹalleluya. எல்லாரும் வாய்களை திறந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஹalleluya. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எல்லாரும் ஆண்டவருக்கு உற்சாகமாய் செலுத்துவோம். அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். ஹalleluya. அவரை எல்லாரும் மகிமைப்படுத்துவோம். யாரும் மௌனமா இருக்காண்டா, எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சேனைகளின் கர்த்தர் அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். எல்லாரும் ஆண்டவரை உயர்த்துங்க. ஹalleluya. துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிற நம்முடைய தேவன் அவர் பரிசுத்தர், அவர் தூய ஆதி தூயவர், அவர் உன்னதங்களிலே இருக்கிறவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. இயேசுவே உமக்கு மகிமை. ஹalleluya, ஹalleluya. ஆராதனை என்பது ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறது, ஆண்டவரை உயர்த்துகிறது. ஆராதனையில தேவன் பிரியப்படுகிறார். நாம் ஆராதிக்கும் போது தேவன் நம்மிடத்திலே வருகிறார். நாம் அவருடைய வார்த்தைகளை கேட்கும்போது, அதை படிக்கும்போது நாம் அவரிடத்துல செல்கிறோம். எத்தனை பேர் சொல்றீங்க, அப்பா நான் உம்மை ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிறேன். யாரும் கண்களை திறக்கண்டா, ஆண்டவரே நான் உம்மை ஆராதிக்கும்படியாய் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. ஹalleluya. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோன்னா, நான் இப்போ வீட்டுக்கு வரேன், எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. அவங்க ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சி, அப்பா நான் உங்களை நேசிக்கிறேன், அன்பு செய்கிறேன். அன்புக்கு வெளிப்பாடு அவங்க நான் வந்த உடனே அவங்க என்ன நேசிக்கிறபடினால ஓடி வந்து டேடின்னு கூப்பிடுறாங்க. இது நான் வீட்டுக்கு வாரேன், பிள்ளைங்க அவங்கவுங்க போக்கில் இருக்கிறாங்க. மனைவி சொல்கிற, அப்பா வந்திருக்காங்க, போய் பாரு, அப்பாவை பார்த்து அப்பான்னு கூப்பிடு, அப்பாவை பார்த்து பேசு, அப்பாவை பார்த்து சிரி, அப்பா ஹக் பண்ணு. அது எப்படி இருக்க நினச்சி பாருங்க. இதுதான் ஆராதனை. ஆண்டவர் நம்முடைய தகப்பன், அவர் நம்முடைய மத்தியில் வந்திருக்கிறார். தாயினும் மேலாய் நம்மை அன்பு செய்கிற ஒரு நல்ல ஆண்டவர். ஹalleluya. உலக பிரகாரமான தகப்பன் இந்த இடத்துல இல்லை. நம்மை நேசிக்கிறார், நம்மை எப்போதும் காண்கிற ஒரு தகப்பன். ஒரு மனுஷன் சொல்லி தான் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னு இல்லை.
ஒரு ஒழுங்குக்காக தான் ஆராதனை நடத்துகிறவர்கள் வைத்திருக்கிறார்களே தவிர, ஆராதனை என்பது உங்களுக்கு ஆண்டவருக்கும் இடையேயான உறவு. ஆண்டவரை எல்லாரும் மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, என் ஜீவனை பார்க்கிலும் நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. ஒரு மனுஷன் சொல்கிறனால வருகிற அன்பு அல்ல, அது உங்களுக்கு ஆண்டவருக்கு இடையேயான உறவு. ஆண்டவரோடு நீங்க நெருங்க நெருங்க, ஹல்லேலூயா, அவருடைய கிருபை உங்களை நிரப்பும். உங்களுடைய தேவைகளை அவர் சந்திப்பார். ஏன்னா நீங்க அவருடைய பிள்ளை. ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தனக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். ஆண்டவருக்கு பயந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்த ராத்திரி வேளையில ஆண்டவருடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. இந்த ராத்திரி வேளையில ஒருவேளை ஆண்டவரை விட்டு நீங்க தூரமா இருக்கலாம். ஆண்டவரை விட்டு, ஆண்டவரே, சங்கீதக்காரன் சொன்னது போல, ஆண்டவரே உமக்கு எனக்கு இடையே இருக்கிறது என்னுடைய மீறுதல், என்னுடைய அக்கிரமம், என்னுடைய பாவம். ஒருவேளை ஹல்லேலூயா பெரிய பாவங்கள் செய்யாம இருக்கலாம். ஆண்டவரை விட்டு பிரிக்கிற ஏதாவது ஒரு காரியம், ஆண்டவரை தேடாமல் இருப்பதே ஹல்லேலூயா அப்பாவை அன்பு செய்யாததற்கு ஒரு காரணம். ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைங்க ஆண்டவரை தேடுவாங்க, ஆண்டவரை ஆராதிப்பாங்க, அவரை துதிப்பாங்க, அவரை மகிமைப்படுத்துவாங்க. எங்க அப்பா அவர் நம்மை நேசிக்கிறார். அதனால இந்த ராத்திரி வேளையில் அவர் நம்முடைய மத்தியில வந்திருக்கிறார். நான் உன்னை நேசிக்கிறேன் மகனே, நான் உன்னை நேசிக்கிறேன் மகளே, நீ என்னை நேசிக்கிறாயா? இந்த ராத்திரி வேளையில் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரோடு நெருங்குங்க. ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. நேசிக்கிற பிள்ளைங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துவாங்க, ஆண்டவரை துதிப்பாங்க. அவருக்கு உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்த செலுத்த அவர் உங்கள் துதிகளில் மகிழுவார். ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா உம்மை அன்பு கூறுகிறேன் அப்பா, இன்னும் அதிகமாய் உம்மை அன்பு கூறுவேன், உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. இயேசுவே, நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே, என் ஜீவனை பார்க்கல நான் உம்மை நேசிக்கிறேன். ஆராதனையில விடுதலை இருக்கு. பவுலும் சீலாவும் ஆராதித்த போது விடுதலை. ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் பார்க்கிறோம், அவர்கள் பாடி ஆராதித்த போது ஹல்லேலூயா எதிரிகள் தங்களுக்குள்ளே வெட்டுண்டு மடிந்தார்கள். உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற சத்துருவை அவர் மேற்கொள்வார். ஹல்லேலூயா. ஆராதனையில விடுதலை இருக்கு, ஆராதனையில சுகம் இருக்கு, ஆராதனையில எல்லா காரியங்களும் இருக்கு, ஞானம் இருக்கு. ஆராதனையில வெளிப்படுகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களுக்கு ஞானம் தருவார். ஹல்லேலூயா. ஒருவேளை ஒரு தேவையோடு நீங்க இருக்கலாம், ஆவியானவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். இந்த ராத்திரி வேளையில ஆண்டவரோடு நெருங்குங்க. இது ஆண்டவரோடு நெருங்குகிற ஒரு நேரம், ஆண்டவரோடு நேரத்தை செலவிடுகிற நேரம். ஒவ்வொரு தனிப்பட்ட நபரை ஆண்டவர் நேசிக்கிறார்.
நம்ம எல்லாருக்கும் ஒரே தகப்பன். ஹல்லேலூயா. யார் அவரிடத்துல அதிகமாக நேசிக்கிறாங்களோ, யார் அவரிடத்துல அதிகமாக அன்பு செய்கிறாங்களோ, அவர்கள் ஆண்டவரே அப்பா அவரை தேடுவாங்க, அவரை நாடுவாங்க, அவரிடத்துல இன்னும் நெருங்குவாங்க. தன்னுடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் அவரிடத்துல தெரியப்படுத்துவாங்க. இந்த ராத்திரி வேளையில் உங்கள் இருதயத்தில் என்ன இருந்தாலும் ஆண்டவர் இடத்துல தெரியப்படுத்துங்க. ஒரு தகப்பன் இடத்துல தெரியப்படுத்துகிறத போல ஆண்டவர் இடத்துல தெரியப்படுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கலாம், ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் குறைவுபட்டு இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு ஞானம் இல்லாமல் இருக்கலாம், பணத்தில் நீங்கள் குறைவுபட்டவர்களாக இருக்கலாம், ஞானத்தில் ஒருவேளை குறைவுபட்டவர்களாக இருக்கலாம். ஆண்டவர் இடத்துல தெரியப்படுத்துங்க. ஆண்டவரே அப்பா, என்னை காண்கிறவரே, என்னை காண்பவரே, என்னை நடத்துகிறவரே, அப்பா இந்த தேசத்துக்கு இந்த நாள் வரை நடத்தினீரே, இந்த தேசத்திற்கு வருவேனோ இல்லையோ என்று நினைத்தேன் அப்பா, என்னை கொண்டு வந்து இந்த நாள் வரை நடத்துகிறீரே, உமக்கு நன்றி. இந்த நாட்கள் ஆண்டவரோடு நெருங்கிட்டீங்கன்னா ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். நீங்க எப்படி இருக்கிறீங்களோ உங்க சந்ததிகளும் அப்படியே இருப்பாங்க. ஆண்டவரோட நெருங்கிருங்க. இந்த நாட்கள் ஆண்டவரிடத்துல கொடுத்துருங்க. ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன், உம்மோடு வாழ விரும்புகிறேன், உம்மோடு உறவாட விரும்புகிறேன், இன்னும் உம்மோடு ஹல்லேலூயா கிட்டி சேர விரும்புகிறேன் அப்பா, என்னை ஒரு விஷயம் பரிசுத்தமாக்குவீராக. ஹல்லேலூயா. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா என்னை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே, நான் உம்மோடு நெருங்க விரும்புகிறேன். எல்லாரும் அப்படியே கரங்களை உயர்த்தி, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. ஒரு விசை கூட உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை, ஒரு முழு உள்ளத்தோடு ஆராதனை ஆராதனை, ஒரு விசை கூட ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. என்னை கண்டீரே, நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. அப்பா பார்த்து சொல்லுங்க. ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் உதவி நீரே. இதுவரையில் உதவி நீரே, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை ஆராதனை. எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன், அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் அப்பா ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். அப்பா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, அன்பு கூறுவேன். ஓ ஆராதனை ஆராதனை. எல்லாரும் உரத்த குரலாய் ஆராதனை ஆராதனை, ஒரே குரலாய் ஆராதனை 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 ஆராதனை. ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படியே கரங்களை தட்டி மகிமையின் தேவனே, ஆண்டவரை அன்பு செலுத்துகிறார், ஆண்டவரை நேசிக்கிறார், ஆண்டவரோடு நெருங்க விரும்புகிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உன்னோடு பேச விரும்புகிறார், ஆண்டவர் உன்னோடு உறவாட விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய முகத்தின் ஒளியை உங்கள் மேல பிரகாசிக்க விரும்புகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவரே ஹல்லேலூயா, என் தேவையை சொல்லி சொல்லி ஆண்டவர் உம்மை துக்கப்படுத்த வரலப்பா, நீங்க தான் ஆண்டவரே என் தேவை, நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மை அன்பு செய்கிறேன், என் ஜீவனை காட்டிலும் நான் உம்மை நேசிக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் என் இதய நேசர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம்.